என்னென்ன ஆவணங்களை பற்றி சொல்கிறோம்ப்பா. அடங்கல்னா நம்ம விஏஓட்ட வாங்குவோம்ல, நிவாரண கிளைம் ஆகி வருவோம். அப்போதான் ஒரு சில நம்ம நெட் சென்டர்ல பண்ற ஒரு சில கவனக்குறையில ஒரு சில பண்றதால நாம விழுப்புரத்துல அந்த விழுப்புரம் விவசாயி வந்து விழுப்புரம் நிலம் வந்து காணைன்னு இருக்கும். நிலத்துடைய இடம் வந்து செலக்ட் பண்ண பார்த்து காணைன்னு செலக்ட் பண்ணோம். இவங்க என்ன பண்றாங்க, ஒரு கவனக்குறைவால தெரியாம விழுப்புரம் செலக்ட் பண்றோம். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். விவசாய குறிப்பு சேனல்ல நீங்க நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏற்கனவே நம்ம வந்து வீடியோல வந்து பயிர் காப்பீடு பத்தி பார்த்தோம். அதாவது பயிர் காப்பீடு வந்து எவ்வளோ நம்ம வந்து பணம் கட்டுறோம், எந்த தேதிக்குள்ள முடியுது, அதை பத்தி நம்ம பார்த்தோம். அந்த பயிர் காப்பீடு செய்வதற்கு என்னென்ன ஆவணங்களை பத்தி சொல்றோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஆதார், ஆதாரு, சிட்டா, பேங்க் பாஸ்புக்கு, அப்புறம் வந்து அடங்கல். அடங்கல்னா நம்ம விஏஓட்ட வாங்குவோம்ல சான்று, அந்த அடங்கல். இது நாலும் முக்கியம். நம்ம வந்து பயிர் காப்பீடு செய்வது வந்து பதிவு பண்ணுறதுக்கு இது நாலும் முக்கியம். இது இப்போ இன்னொன்று என்னன்னா, நம்ம வந்து இந்த நாலு கொடுத்து நம்ம போகிறோம், பதிவு பண்ணிட்டு வந்துடுறோம். நம்மளுக்கு வந்து சில ஃபால்ட்டு ஏற்படும். எப்போன்னா அந்த பணம் வந்து நிவாரண கிளைம் ஆகி வருவோம். அப்போதான் ஒரு சில நம்ம நெட் சென்டர்ல பண்ற ஒரு சில கவனக்குறையில ஒரு சில பண்றதால நாம் வந்து பாதிப்பு ஏற்படும். அது என்ன சில கவனக்குறைவு நடக்கும், அது வந்து முன்னெச்சரிக்கையாக சொல்றேன். அதை நீங்க பதிவு பண்ண பார்த்து நீங்க பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. பா பதிவு பண்ண பார்த்து நீங்க பார்த்து வந்து என்ன தப்பு நடந்துக்குதா இல்லைன்னு முன்னெச்சரிக்கையா நீங்க பார்த்துங்க. அது என்னன்னா எந்தெந்த முறையில நடக்குமா தெரியாம, அதாவது நம்ம ஒரு வில்லேஜ் எடுத்துங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், விழுப்புரம்னா விழுப்புரத்துல அந்த விழுப்புரம் விவசாயி வந்து விழுப்புரம் நிலம் வந்து காணைன்னு இருக்கும். நாம என்ன பண்ணுவோம், அங்க போய் பதிவு பண்ண போறோம் நெட் சென்டர்ல. அவங்க தெரியாம என்ன பண்றாங்க, தெரியாம இல்ல, அது ஒரு கவனக்குறைவால போட பார்த்து உங்க ஆதார் கார்டுல வந்து விழுப்புரம் தான் இருக்கும். அப்ப என்ன பண்றாங்க, ஆனா அங்க அங்க வந்து வில்லேஜ் அந்த நிலத்துடைய இடம் வந்து செலக்ட் பண்ண பார்த்து காணைன்னு செலக்ட் பண்ணோம். இவங்க என்ன பண்றாங்க, ஒரு கவனக்குறைவால தெரியாம விழுப்புரம் செலக்ட் பண்றாங்க. அதை மாதிரி விழுப்புரம் செலக்ட் பண்ணிட்டு பண்ணிட்டாங்கன்னா அது வந்து கிளைம் ஆகாது. அது என்ன ஆகும்னா, நீங்க பயிரிட்டது காணை, ஆனா உங்களுக்கு நிலம் அதுல வந்து மென்ஷன் பண்ணது விழுப்புரமா இருக்கும். அதை மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ரிஜெக்ட் பண்றவங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பயிர். இப்ப அடங்கல்ல வந்து ஒரு நெல்லுன்னு வாங்கினோம்னு வச்சுக்க, அவங்க வந்து நெட் சேனல்ல பதிவுறவங்க வந்து உளுந்து பதிவாங்க, க நிலக்கடலை பதிவாங்க, நெல் பதிவாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, ஒரு சில கவனக்குறைவால தெரியாம வந்து நெல்லுன்னு அடங்கலை வாங்குறது வந்து உளுந்துன்னு செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணி விட்டாங்கன்னா, ஒரு கவனக்குறைவால சொல்றாங்க வந்துட்டாங்கன்னா, அதனால என்ன ஆகும்னா அது மேட்ச் பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த அடங்கலும் இந்த பயிர் மேட்ச் ஆகுது, அப்போ ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ உனக்கு வந்து இப்போ தெரியாது, நீங்க வந்து பணம் அந்த ஊர் நம்ம கிளைம் ஆகி வரும் பாரு, கிளைம் ஆகி வரம் பார்த்தா எனக்கு பணம் வரலன்னு பார்த்தா பார்த்தா நீங்க தப்பு பண்ணிருப்பீங்க. அதனால வந்து கவனக்குறைவா வந்து இந்த பயிர் காப்பீடு செய்யும் போதே அது கரெக்டாக பண்ணிக்கிறாங்களா இல்லை இது வைக்கிறாங்களா பார்த்தோம். சப்போஸ் அஹ் பதிஞ்சிட்டுனா அதை எப்படி நிவர்த்தி ப- அதை எப்படி பண்ணலாம், அது வந்து உடனே பண்ணிடணும். இல்லைன்னா நீங்கள் வந்து பணம் வர பார்த்தா உங்களுடைய இது தெரியும். அதனால மெயினாக புரிஞ்சுங்க, நம்மளுக்கு வந்து தேவையான அந்த பயிர் காப்பீடு போனால் தேவையான அடங்கல் நாலு முக்கியம். சிட்டா, ஆதாரு, பேங்க் பாஸ் ஜெராக்ஸு, அடங்கல். இதில் வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, அஹ் நிலம் வந்து உள்ளவங்களுக்கு தான், அதாவது சிட்டா வந்து நேரடி சிட்டா உள்ளவங்க தான் அவன் அஹ் பயிர் காப்பீடு செய்யணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. யா நிலம் வந்து யார் பேர்ல இருக்கலாம். பயிர் வ- பயிர் வந்து சாகுபடி யார் செய்கிறாங்களோ அவங்க பேர்ல வந்து இன்சூரன்ஸ் பணம் கட்டலாம். அவங்க பேர்ல இவர் சாகுபடி செய்கிறான்னு சொல்லி பயிர் காப்பீடு நம்ம செய்யலாம். பயிர் காப்பீடு செய்யும் போது கவனமுடன் செய்ய வேண்டியது ரெண்டு. ஒன்று, அதாவது பக்கத்து பக்கத்து வில்லேஜ், நீங்கள் இருக்கிறது இடம் வசி- வசிக்கிறது ஒரு இடமா இருக்கும், இடம் ஒரு இடமா இருக்கும். நீங்கள் வசிக்கிற அட்ரஸுங்கிறது அட்ரஸில் அந்த போ உங்களோட அட்ரஸ் கேட்கறது அட்ரஸ், நிலம் உள்ள இடத்த வந்து அந்த நிலம் உள்ள அட்ரஸ் தான் போடணும். அதில் மாற்றி இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி அடங்கல்ல வந்து நெல் வந்து உளுந்து மாற்றினா கூட இது ஒரு சிலருக்கு கவனக்குறை, ஒரு சிலருக்கு ஏற்படும். அது முன்னெச்சரிக்கை இருக்க சொல்றேன். ஏன்னா நீங்க அப்பவே பிரிண்ட் எடுத்தாலே தெரிஞ்சிடும், நிலம் உள்ள இது இதுதான் வந்துதான்னு தெரியும். அதனால அதை மட்டும் நீங்க வந்து பார்த்து கவனமா வந்து செய்யுங்க. இது மாதிரி சம்பந்தமான வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பயன்பெற விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனலை அனைவரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.